காரியங்கள் கைக்கூட கடவுளிடம் வேண்டினாலும் பலன் இல்லையா? கடவுளை வணங்கும் போது கோயிலிலும் வீட்டிலும் சில தவறுகள் செய்கிறோம், திருத்திக் கொள்ளுங்கள். சரி, நம்மை அறியாமலே சில தவறுகளை செய்கிறோம். அதனால் நாம் நினைத்து வழிபடக்கூடிய சில நல்ல காரியங்களும் தடைபடுகிறது. இதை நிவர்த்தி செய்ய உதவும் சில வழிமுறைகளை பார்க்கலாம். ஒவ்வொரு ஆலயத்திலும் தீபம் ஏற்றுவதற்கென தனியான இடத்தில் ஏற்றவும். சிலைகள் அருகில் ஏற்றக்கூடாது. சுவாமியை தொடாமல் பூஜிக்கவும். பூஜை செய்த பொருட்கள் பூஜை செய்தவற்றுடன் சேர்ந்து விடக்கூடாது. திங்கட்கிழமைகளில் பஞ்சால் செய்யப்பட்ட விளக்கு திரியை எக்காரணம் கொண்டும் கையால் தொடக்கூடாது. அதுபோல வீட்டில் கோலம் போடாமலும் விளக்கேற்றாமலும் எந்த ஒரு ஆலயத்திற்கும் செல்லக்கூடாது. விளக்கு எரிந்து கொண்டு இருக்கும் போது அதில் உள்ள எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடக்கூடாது. அது மட்டுமின்றி கையில் இருக்கும் அந்த எண்ணெயை தலையில் எக்காரணம் கொண்டும் தடவக்கூடாது. சுவாமி படங்களில் இருக்கக்கூடிய காய்ந்த பூக்களை உடனே அகற்ற வேண்டும். விஷ்ணு கோவிலுக்கு சென்று வீடு திரும்பும் போது லட்சுமி தேவியும் நம்முடன் வீட்டுக்கு வருவாள் என்பது ஐதீகம். எனவே விஷ்ணு கோவிலில் இருந்து வீடு திரும்புவதற்கு முன்னர் அங்கே அமரக்கூடாது. ஸ்வஸ்தி, ஸ்ரீ சக்கரம், ஓம் மற்றும் திரிசூலம் சின்னங்களை வாசல் கதவிலோ அல்லது வாசலின் உள்ளேயோ அல்லது நேர் எதிரேயோ ஒட்டி வைப்பது பாதுகாப்பிற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உதவும். வெளியே செல்லும் போது சட்டை பையில் எடுத்துச் செல்வதன் மூலம் செல்லும் காரியம் வெற்றியோடு முடியும். வாசலுக்கு நேர் எதிரே வாசலை பார்த்து சிரிக்கும் புத்தரை வைப்பதன் மூலம் வீட்டில் செல்வ வளம், வெற்றி, தனபாலம் போன்றவை அதிகரிக்கும். அபிஷேக ஆராதனைகளும் ஹோமங்களும் உயர்வு தரும். பரிகாரம் செய்யும் நேரத்தில் பரிகாரம் சம்பந்தப்பட்ட நபர் வீட்டில் உறங்கக்கூடாது. பூஜை செய்து கொண்டிருக்கும் சமயம் யாராவது பிரசாதம் கொடுத்தால் அதை பெற்றுக்கொண்டு பூஜை முடிந்த பிறகு உண்ண வேண்டும். இது போன்ற சில முக்கியமான விஷயங்களை நாம் திருத்தி செய்யும் போது நமக்கு காரிய சித்தி பெறும், காரியங்கள் கைகூடும், வாழ்வில் ஏற்படும் தடைகள் அருகில் வராமலேயே சென்றுவிடும். ஆன்மீகம் என்பது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அதனை உணர்வு பூர்வமாக அறிந்து அதன்படி செயல்பட்டால் நமக்கான வெற்றி கோடு அந்த கடவுள் நம் முன் தெளிவாக காட்டிவிடுவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.